Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதற் பக்கம் கவிதை பக்கமாக வருகிறது. பண்ணாமத்து கவிராயரின் காலம் என்ற கவிதை இன்று இடம்பெறுகிறது. நேற்றுக்கும் இன்றுக்கும் இடைப்பிளவின் தூரம் இயற்கையோ செயற்கையோ இருதயத்தின் பாரம். நேற்றுக்கும் இன்றுக்கும் இடைப்பிளவின் தூரம் இயற்கையோ செயற்கையோ இருதயத்தின் பாரம். நடந்தவர் யார் பறந்தவர் யார் நானா பின் நீயா, நமக்கிடையே அகண்டமதை கிடத்தியவர் வேறா. நடந்தவர் யார் பறந்தவர் யார் நானா பின் நீயா, நமக்கிடையே அகண்டமதை கிடத்தியவர் வேறா. வேறொருவர் கரங்களெமை நெட்ட விழுந்தோமா, வேற்றிசையில் விலகி முனை பற்ற முனைந்தோமா. வேறொருவர் கரங்களெமை நெட்ட விழுந்தோமா, வேற்றிசையில் விலகி முனை பற்ற முனைந்தோமா. காலத்தின் தனியுருவை கலைத்த பழி போமா, நாளென்றும் நமக்கென்றும் விதித்த முடிவாமா. காலத்தின் தனியுருவை கலைத்த பழி போமா, நாளென்றும் நமக்கென்றும் விதித்த முடிவாமா. நேற்றையதன் சௌந்தரியம் நேற்றாகக் கொன்று, நாளையதன் நளினமதை நத்துவதோ இன்று. நேற்றையதன் சௌந்தரியம் நேற்றாகக் கொன்று, நாளையதன் நளினமதை நத்துவதோ இன்று. நேற்றும் இன்றும் ஒன்றாமல் நாளை விடிந்திடுமா, நாளையதும் விடியாமல் வேளை முடிந்திடுமா. நேற்றுமின்றும் ஒன்றாமல் நாளை விடிந்திடுமா, நாளையதும் விடியாமல் வேளை முடிந்திடுமா. அடுத்த பக்கம் நூலகம். கல்முனை முபாரக் எழுதிய சிறுகதைகளின் தொகுப்பு அவளுக்கும் ஒரு வாழ்வு என்ற தலைப்பில் மணிமேகலை பிரசுரமாக வெளியாகியிருக்கிறது. ஏறக்குறைய 140 பக்கங்களில் அமைந்துள்ள இந்த நூலில் 18 சிறுகதைகள் உள்ளடங்கியிருக்கின்றன. 1974ஆம் ஆண்டிலிருந்து இலக்கியத்துறையில் ஈடுபாடு செலுத்த ஆரம்பித்தாலும் கூட கல்முனை முபாரக்கின் முதலாவது சிறுகதை 1976ஆம் ஆண்டு தினகரன் வாரமஞ்சரியில் இடம்பெற்றது. இதே காலகட்டத்தில் தினகரன் பத்திரிகையில் HMP Mohideen நடத்தி வந்த அபியுக்தன் எனும் பகுதியில் சுரண்டல் எனும் தலைப்பிலான முதல் கவிதையும் இடம்பெற்றுள்ளது. அன்றிலிருந்து 30க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் 300க்கும் மேற்பட்ட கவிதை கட்டுரைகளையும் தினகரன், சுடர், மாணிக்கம், எழுச்சிக்குரல், நவமணி போன்ற பத்திரிகைகளிலும் இலங்கையிலிருந்து வெளிவரும் பல்வேறு பத்திரிகை சஞ்சிகைகளிலும் எழுதியுள்ளார் என்று பின்னட்டை குறிப்பில் தெரிவித்துள்ளார் புன்யாமீன். உண்மைகளை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்டுள்ள சிறுகதைகள் இவை என்றும், கதைகளோடு நடமாடும் பாத்திரங்கள் மண்வாசனையோடு நடமாடுகின்றன என்றும், கதாசிரியர் மௌலவி என்பதால் மார்க்க பிரச்சினைகள் கண் சிமிட்டுகின்றன என்றும் தனது அணிந்துரையில் குறிப்பிட்டிருக்கிறார் மருதூர் ஏ. மஜீத். தொடர்பு முகவரி: இலக்கம் 21, சிமென்ஸ் வீதி, கொழும்பு 10.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் முதுசம். கலாநிதி MAM Shukri அவர்கள் எழுதிய அரபு தமிழின் பண்பாட்டு பாரம்பரியம் என்ற ஆய்வுக் கட்டுரையின் இரண்டாம் பகுதி இன்று இடம்பெறுகிறது.
அரபு பதங்கள். உதாரணமாக அல்லாஹ், நபி, ரசூல், ஆஹிரா, மலாயிகா, ஜின், சாத், சிஃபாத், வுஜூத் போன்ற அரபு பதங்களுக்கு இணையான சொற்கள் தமிழில் இல்லை. மேலும் இவை போன்ற அரபு வார்த்தைகளில் பொதிந்துள்ள ஆழமான கருத்துக்களை இன்னொரு மொழியில் புலப்படுத்தலும் சாத்தியமன்று. இத்தகைய ஒரு வரலாற்று சூழ்நிலையிலே முஸ்லிம்கள் தமிழ் மொழியை அதன் இலக்கண அமைப்பை முற்றிலும் பேணி அரபு லிபியில் எழுதும் முறையை தோற்றுவித்ததோடு இஸ்லாமிய கோட்பாடுகளோடு மதக்கிரியைகளோடும் தொடர்புடைய அரபு பதங்களை தமிழ் மொழியோடு இணைத்து பிரயோகிக்க ஆரம்பித்தார்கள். இவ்வாறு சில வரலாற்று சூழ்நிலைகள் காரணமாக அரபு மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் இடையில் ஏற்பட்ட இணைப்பின் அடிப்படையாக அரபு தமிழ் என்ற மொழி தோன்றி வளர ஆரம்பித்தது. இவ்வாறு சில வரலாற்று சூழ்நிலைகள் காரணமாக அரபு மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் இடையில் ஏற்பட்ட இணைப்பின் அடியாக அரபு தமிழ் என்ற மொழி தோன்றி வளர ஆரம்பித்தது. அரபு தமிழில் தமிழ் மொழியின் இலக்கண அமைப்பு பேணப்பட்ட அதே நேரத்தில் அது அரபு லிபியில் எழுதப்பட்டு அரபு சொற்கள் அதில் பெருமளவு பயன்படுத்தப்பட்டன. தமிழில் காணப்படும் 11 எழுத்துக்களின் ஒளி வடிவத்தை புலப்படுத்தும் அதற்கு இணையான உச்சரிப்புடைய எழுத்துக்கள் அரபியில் காணப்படவில்லை. இவ்வாறு அரபியில் காணப்படாத சில தமிழ் எழுத்துக்களை குறிக்க அந்த ஒலி அமைப்பினையுடைய சில பாரசீக எழுத்துக்களை பயன்படுத்தினார்கள். உதாரணமாக தமிழில் அச்சம் என்ற சொல்லில் காணப்படும் ச என்ற ஒலி வடிவம் அரபியில் காணப்படவில்லை. ஆனால் பாரசீக மொழியில் ச எனும் ஒலி வடிவம் காணப்படுகிறது. இந்த ஒலி வடிவத்தை குறிக்கும் எழுத்தினை ஒலியை புலப்படுத்த பயன்படுத்தினர். பணம் எனும் தமிழ் சொல்லில் காணப்படும் பா ஒலி வடிவம் அரபியில் இல்லை. இதனை குறிக்க பாரசீக மொழியில் உள்ள ஓர் எழுத்தை பயன்படுத்தினர். வேறு சில தமிழ் எழுத்துக்களின் ஒலியை புலப்படுத்த அரபு எழுத்துக்களில் சில குறியீடுகளை இணைத்து புதிய எழுத்துக்களை உருவாக்கினார்கள். வேறு சில தமிழ் எழுத்துக்களின் ஒலியை புலப்படுத்த அரபு எழுத்துக்களில் சில குறியீடுகளை இணைத்து புதிய எழுத்துக்களை உருவாக்கினர். தமிழில் உள்ள ஙவை குறிக்க ஒரு எழுத்தையும் ளவை குறிக்க மற்றுமொரு எழுத்தையும் உருவாக்கியதை இதற்கு உதாரணங்களாக கூறலாம். புதிய மொழி மரபுகள். இஸ்லாமிய உலகில் ஏனைய பகுதிகளிலும் முஸ்லிம்கள் இவ்வாறு சில புதிய மொழியை இலக்கிய மரபுகளை உருவாக்கினர். J.E. Trenet Lexi of Islam எனும் நூலில் பிரெஞ்சு இலக்கிய உருவத்தை பெற்ற ஸ்பானிய வார்த்தைகள் கலந்த ஆனால் அரபு எழுத்தில் எழுதப்பட்ட ஒரு கவிதையை பற்றி குறிப்பிடுகின்றார். அரபு தமிழை போன்றே மலையாள பிரதேசத்தில் அரபும் மலையாளமும் இணைந்து அரபு மலையாளம் வளர்ச்சியடைந்தது. அரபு தமிழானது கால ஓட்டத்தில் மிக பிரபலமாக பயன்படுத்தப்பட்டு தமிழ் பேசும் முஸ்லிம்களின் கலாசார பண்பாட்டு மொழியாக வளர்ச்சியடைந்தது எனலாம். முஸ்லிம்கள் தமிழ் மொழியை அவர்களது கருத்து வெளிப்பாட்டுக்கு ஒரு சாதனமாக பயன்படுத்தும் அதே நேரத்தில் அவர்களது கலாசார பண்பாட்டு தனித்துவத்தை பாதுகாப்பதற்கு அரபு தமிழ் துணை புரிந்தது. அரபு தமிழ் நூல்களில் இம்மொழி மரபு அருவி மொழி என குறிப்பிடப்படுகின்றது. அரபு தமிழானது முஸ்லிம்களால் ஏன் அருவி மொழி என அழைக்கப்பட்டதென்பது இன்னும் மயக்கமாகவே உள்ளது. தெலுங்கு மொழியானது வழக்கில் இருக்கும் ஆந்திராவில் தமிழ் பேசும் மக்களை அவர்கள் அருவர் என்று அழைத்ததாக கோல்ட்வெல் தன் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் எனும் நூலில் குறிப்பிடுகின்றார். தெலுங்கு மொழி பேசுவோர் தமிழ்நாட்டை அருவர் நாடு என்று வழங்கினார். மேலும் கலிங்கத்து போரில் சோழர் படையைக் கண்ட அந்நாட்டு சேனை அருவர் அருவர் என அஞ்சி நடுங்கினர் என கலிங்கத்து பரணி குறிப்பதாக பேராசிரியர் ராபி சேதுப்பிள்ளை அவரது தமிழகம் ஊரும் பேரும் என்ற நூலில் குறிப்பிடுகின்றார். அரபு தமிழ் பற்றிய ஆய்வில் ஈடுபட்ட ஒரு ஆய்வாளர் குறிப்பிடும் ஒரு கருத்து இவ்விடயம் தொடர்பாக கவனத்தில் கொள்ளத்தக்கதாகும். தமிழ் மொழி பேசுவோரை அருவர் என அழைத்த தெலுங்கு நாட்டார் முஸ்லிம்களையும் அருவர் என அழைத்திருக்கலாம் எனவும், எனவே அவர்கள் பேசும் அரபும் தமிழும் கலந்த மொழியானது அருவி மொழி என அழைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் இந்த ஆய்வாளர் கருதுகின்றார். எனினும் அரபு தமிழ் ஏன் லிசானுல் அருவி என அரபு தமிழ் நூல்களில் குறிப்பிடப்படுகின்றது என்பது இன்னும் ஆழமான ஆய்வை வேண்டி நிற்கும் ஒரு விடயமாக கருதப்படுகிறது. அரபு தமிழ் காலப்போக்கில் மிக பரவலாக பயன்படுத்தப்பட்டு தமிழகத்திலும் இலங்கையிலும் வாழ்ந்த முஸ்லிம்களின் தாய்மொழியாகவும் கலாசார பண்பாட்டு வெளிப்பாட்டிற்கான ஊடகமாகவும் மிக சிறப்பான வளர்ச்சியை கண்டது. அரபு தமிழ் இலங்கை முஸ்லிம்கள் மத்தியில் வழக்கில் இருந்ததை போர்த்துகேயர் தளபதி ஒட்டோராடோ பாபோசா இலங்கை முஸ்லிம்களிடையே வழக்கில் இருந்த மொழியின் பண்பை விளக்கும் தன்மையிலிருந்து அனுமானிக்க முடிகின்றது. இம்மொழி மரபு காலக்கிரமத்தில் மிக வளர்ச்சியடைந்த ஒரு மொழி பிரிவாக வளர்ச்சியடைந்தது. உரைநடையிலும் கவிதையிலும் பல்வேறு கலைகளை தழுவிய எண்ணற்ற ஆக்கங்கள் அரபு தமிழில் உருவாகின. தமிழ் இலக்கிய உருவங்களோடு கசீதா, தக்மீஸ், மர்சியா, மத் போன்ற அரபிலக்கிய உருவங்களையும் முஸ்லிம்கள் அரபு தமிழ் கவிதைகளில் பயன்படுத்தினார்கள். அரபு மொழியின் காம்பீரியமும் தமிழின் மென்மையும் இணைந்த சக்தியும் உயிரோட்டமும் மிக்க உரைநடையாக அரபு தமிழ் உரைநடை அமைந்தது. அரபிலக்கிய பாரம்பரியமும் தமிழ் இலக்கிய பாரம்பரியமும் இணைந்த ஒரு புதிய இலக்கிய பாரம்பரியத்தை அரபு தமிழ் தோற்றுவித்தது.
அடுத்த பக்கம் பாடல் பக்கம். முஸ்லிம் சமூகத்தின் கலை கலாசாரத்தோடு ஒன்றிணைந்திருந்து அருகி வருவது பாவாக்கள் அல்லது பகீர் ஷாக்களின் கலை பங்களிப்பு. அவர்களிடமிருந்து கிடைத்திருக்கும் ஓர் இனிமையான பாடல் இது.
வீசும் தீமனங்கஸ்தூரி வாசம் பொங்கு நபிய சலா எங்கள் அங்கமலங்கு சலா எங்கள் சங்கமலங்கு சலா. எங்கள் அருள் மனவீசும் திம்மனங்கஸ்தூரி வாசம் பொங்கு நபிய சலா எங்கள் அங்கமலங்கு சலா எங்கள் சங்கமலங்கு சலா. எங்கள் அருள் மனவீசும் திம்மனங்கஸ்தூரி வாசம் பொங்கு நபிய சலா எங்கள் அங்கமலங்கு சலா எங்கள் சங்கமலங்கு சலா. நாயன் அரசிலே 4000 ஆண்டு நகிழ ஒளியிலே, நாயன் அரசிலே 4000 ஆண்டு நகிழ ஒளியிலே முத்தொழிவாய் இலங்கிய முஹம்மதே சலா எக்கின் மர மயில் வடிவே எங்களில் சலா. முத்தொழிவாய் இலங்கிய முஹம்மதே சலா எக்கின் மர மயில் வடிவே எங்களில் சலா. ஆதம் தந்த தெளிவே ஆதம் முதுகின் ஒளிவே அகமதே சலா அண்ணல் முகம்மதே சலா எங்கள் முகம்மதே சலா. தெங்கள் அருள் மனவீசும் இம்மனங்கஸ்தூரி வாசம் உங்கு நபிய சலா எங்கள் அங்கம் வழங்கு சலா எங்கள் சங்கம் வழங்கு சலா. நீதி அப்துல்லா உடைய நெஞ்சின் ஒளியிலே ஆமினார் கருவிலே, நீதி அப்துல்லா உடைய நெஞ்சின் ஒளியிலே ஆமினார் கருவிலே சேயாக அவதரித்த செல்வரே சலா சிறப்புடனே பிறப்பு தந்த செல்வமே சலா. சேயாக அவதரித்த செல்வரே சலா சிறப்புடனே பிறப்பு தந்த செல்வமே சலா. சிரசில் நெய்யை தேய்த்து சுருமாவு வைத்து சுண்ணத்துடன் சுதி சுரந்த சுத்த நபிய சலாம், பிறந்த சுத்த நபிய சலாம். திண்டலாருள் மனவீசும் தின்மண கஸ்தூரி வாசம் உங்கு நபிய சலா, எங்கள் அங்கம் வழங்கு சலா, எங்கள் சங்கம் வழங்கு சலா. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ். ரபியுல் அவல் ஜனன தந்த ராஜரே சலாம், ராஜரல்லாஹ் தலைவான குணேசரே சலாம். ரபியுல் அவல் ஜனன தந்த ராஜரே சலாம், ராஜரல்லாஹ் தலைவான குணேசரே சலாம். அல்லமா சிறப்பை கூறும் அப்துல் ஹலீம் முகப்பாரும் அஹ்மதே சலாம், அண்ணல் முஹம்மதே சலாம், எங்கள் முஹம்மதே சலாம். தென்றலாருள் மனவீசும் தின்மண கஸ்தூரி வாசம் உங்கு நபிய சலா, எங்கள் அங்கம் வழங்கு சலா, எங்கள் சங்கம் வழங்கு சலா, எங்கள் சங்கம் வழங்கு சலா, எங்கள் சங்கம் வழங்கு சலா.
அடுத்த பக்கம் இரங்கற்குறிப்பு. 2 தசாப்தங்களுக்கு முன்னர் பத்திரிகைகளில் கதைகளை எழுதி வந்த மாத்தளை ஃபர்வீன் அவர்கள் அண்மையில் காலமானார். அன்னார் பற்றிய இரங்கல் குறிப்பை மாத்தளை ஃபர்வீன் அவர்களது புதல்வியும் கவிஞரும் எழுத்தாளருமான லரீனா அப்துல் ஹக் தருகிறார்.
மாத்தளை ஃபர்வீன் என்பது என்னுடைய தாயாரின் புனைப்பெயர். அவரது உண்மையான பெயர் HMM Fauzul Hinaya. அவருடைய பிறந்த திகதி 25ஆம் திகதி பிப்ரவரி மாதம் 1955. மாத்தளையில் பிறந்த அவர் மாத்தளை பாக்கிய மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்றார். ஆரம்ப காலத்தில் சுமார் 13 அல்லது 14ஆம் வயதில் ரஜினி என்ற புனை பெயரில் துப்பறியும் கதை, மறைந்த எழுத்தாளர் KVS was எழுதிய கதைகளை அவர் வாசித்ததாகவும், அவர் எழுதிய வேதாள மாளிகை என்ற கதை தன்னை கவர்ந்தது என்றும் அதுவே தன்னை எழுத தூண்டியது என்றும் அடிக்கடி சொல்வார். அதன் பிறகு இந்திய எழுத்தாளர்களான தமிழ்வாணன், ராஜேந்திரகுமார், ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர், சிவசங்கரி போன்றோரின் கதைகள் தன்னை ஈர்த்ததாகவும் அவர்களை பின்பற்றி தான் எழுத தொடங்கியதாகவும் கூறியிருக்கிறார். அவர் கையெழுத்து பிரதியாக முதன் முதலாக எழுதிய கதையின் பெயர் கொடுத்து வைத்தவள், 8ஆம் திகதி நவம்பர் மாதம் 1969ஆம் ஆண்டு. அதைத் தொடர்ந்து அவர் பல கதைகளை, அதாவது சுமார் 18 அல்லது 20 கதைகளை 1974ஆம் ஆண்டு டிசம்பர் வரை எழுதியிருந்தார். பத்திரிகையில் பிற்காலத்தில் வெளியான அவரது முதலாவது தொடர்கதை அவளும் ஒரு பெண் அவர் எழுதிய 7வது கதை. அதாவது தன்னளவில் அவர் நிறைய கதைகள் எழுதி வைத்திருந்ததில் முதன் முதல் பிரசுரத்துக்காக அனுப்பி பிரசுரமான கதை தான் அவளும் ஒரு பெண். எல்லாமாக 8 சிறுகதைகள், 32 தொடர்கதைகளை அவர் எழுதியிருக்கிறார். அவர் எழுதிய கதைகள் அநேகமாகவும் துப்பறியும் மர்ம நாவல் பாணியிலே அமைந்திருந்ததால் அவரது வாசகர்கள் அவரை மர்ம கதை எழுத்தாளர் என்றே அழைத்தார்கள். எப்படிப்பட்ட கதையாக இருந்தாலும், அதாவது சமூக அரச கதை என்று எப்படி எழுதினாலும் அதிலே ஒரு மர்மம் பொதித்து எழுதுவது அவருடைய பாணி. அவருடைய எழுத்துத்துறைக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் என்று அடிக்கடி அவர் தன்னுடைய தந்தை HM. Mohideen அவர்களையும், அதாவது என்னுடைய பாட்டனார், அவ்வாறே அவருடைய சகோதரர் MM. கமால் அவரையும் அவருக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து அவருடைய எழுத்துக்களை பிரசுரித்த பத்திரிகைகள் என்பனவே தன்னுடைய அந்த எழுத்துத்துறையில் அவர் பிரகாசிப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் என்று அவர் நன்றியோடு குறிப்பிடுவார். அவருடைய கதைகள், அதாவது முதன் முதலில் வெளிவந்த கதைகளின் விவரம் என்று சொல்வதானால் சித்ரா என்ற பத்திரிகையில் தான் அவருடைய அந்த கடிதம் என்ற சித்திர கதை வெளியானது. வெளியான திகதி 9ஆம் மாதம் 23ஆம் தேதி 1982ஆம் ஆண்டு. அதாவது இவர் நன்றாக சித்திரமும் வரையக்கூடியவர் என்னுடைய தாயார். அந்த வகையில் அதை சித்திரங்களை வரைந்து அதற்கு ஏற்றவாறு ஒரு கதையையும் அவர் எழுதியிருந்தார். அவரது முதலாவது சிறுகதையின் பேர் யாரோ அவர் யாரோ, மித்திரன் பத்திரிகையில் வெளியாக இருக்கிறது 1984ஆம் ஆண்டு. இதே கதை முதலில் இலங்கை வானொலியில் வாலிபர் வட்டம் என்ற நிகழ்ச்சியில் ஒலிபரப்பு செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரசுரமான முதலாவது தொடர்கதை மித்திரன் வாரமலரில் வெளியானது, அவளும் ஒரு பெண். இந்த கதை 1985ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 11ஆம் திகதி பிரசுரமானது. 72ஆம் ஆண்டு எழுதின கதை பிரசுரமானது 85ஆம் ஆண்டில் ஆகும். 1987ஆம் ஆண்டு அவருடைய 3 தொடர்கதைகள் மித்திரன் வாரமலரில் வெளியாகியுள்ளன. தேன்மொழி என்ற அரச சரித்திர கதையும் வெளிவந்தது. தேன்மொழி என்ற அந்த கதையின் பெயர். 1991, 92, 93 முதல் 95ஆம் ஆண்டு வரை பின்வரும் தொடர்கதைகள் மித்திரனிலேயே வெளிவந்தது. மௌனம் கலைந்த போது, ஆஹா, நெஞ்சுக்குள் ஒரு பொன்னிலவு, அவள் ஏன் சிரித்தாள் என்பனவே அந்த தொடர்கதைகள். அவர் 1997ஆம் ஆண்டு அவர் ஒரு மித்திரனில் அவளுக்குத்தான் தெரியும் என்ற தொடர்கதையை எழுதியிருந்தார். 2000ஆம் ஆண்டு அவருடைய 2 தொடர்கதைகள் மித்திரனில் அடுத்தடுத்து வெளிவந்தன. அடுத்தது சலீமா என்ற ஒரு கதையை ஜனனியில் எழுதியிருந்தார். அது 2001ஆம் ஆண்டு. அவருடைய கதையில் நாங்கள் பொதுவாக பார்த்தால் குடும்ப வன்முறை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உள நெருக்கடிகள் என்பனவும் கலந்தே இந்த கதைகள் எழுதப்பட்டிருப்பதை ஒரு பொதுவான பண்பாக நான் காண்கின்றேன். 30க்கும் மேற்பட்ட தொடர்கதைகளை இவர் எழுதியிருந்தாலும் அவை சமூக நோக்குடன் எழுதப்பட்ட கதைகள் என்று எல்லாவற்றையும் கூறிவிட முடியாது. இவர் மாத்தளை பர்வீன் என்ற புனைப்பெயரில் எழுதினால் அநேகர் இவரை ஒரு ஆண் என்றே கருதினார்கள். பிறகு அவர் பிற்பட்ட காலத்தில் பல்வேறு குடும்ப பிரச்சனைகள், நெருக்கடிகள் காரணமாக பிற்காலத்தில், அதாவது சுயீனமும் அவருக்கு ஏற்பட்டுவிட்டது. நோய்வாய்ப்பட்டிருந்த அவர் இந்த வருடம், அதாவது 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி எங்களை விட்டு நிரந்தரமாகவே பிரிந்து போய்விட்டார். அவருடைய தொடர்கதைகள் எதுவுமே இதுவரை நூலுரு பெறவில்லை. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் அவருடைய கதைகளில் சிலவற்றையேனும் நூலுருவில் கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
அடுத்த பக்கம் தமிழ் இலக்கியத்திற்கு முஸ்லிம் பெண்களின் பங்களிப்பு என்ற தலைப்பில் முனைவர் பேராசிரியர் ஓ நசீமா அகமது அவர்கள் சூஃபியா சையீது ஆசியா உம்மாள் பற்றி எழுதிய குறிப்பு. நமக்கு கிடைக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் பார்க்கும்போது கீழக்கரையைச் சேர்ந்த சூஃபியா சையீது ஆசியா உம்மாள் காலத்தால் முந்திய முஸ்லிம் பெண்பால் புலவராக அறியப்படுகிறார். இவர் கிறிஸ்துவுக்கு பின் 1865ஆம் ஆண்டில் தோன்றியதாக தெரிகிறது. இளமையில் தனித்திருந்து இறைநேசச் செல்வர்கள் மீது முனாஜாத்துக்களை பாடியுள்ளார். இவர் பாடிய பல பாடல்கள் கிடைக்கவில்லை. கிடைக்கப்பெற்ற மெய்ஞான தீபரத்தினம் என்ற பாடல் திரட்டு அரபுத்தமிழில் அமைந்துள்ளது. இத்திரட்டில் 63 பாடல்களும் அரபுத்தமிழில் அமைந்த மற்றொரு பாடல் திரட்டான மாலிகா ரத்தினத்தில் 22 பாடல்களும் இடம்பெற்றுள்ளன. இறைவனிடம் குறை இறங்கும் முனாஜாத் வல்லபம் என்ற பாடலின் முதற் பகுதி திருக்குர்ஆனின் 30 ஜுசுவுகளையும் தொடங்கும் அரபு சொற்களையும் சொற்றொடர்களையும் குறிப்பிடுகின்றது. அவற்றின் பொருட்டால் தமக்கு அருளும்படி சூஃபியா வேண்டுகிறார். இரண்டாம் பகுதியில் அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்கள் அமையுமாறு பாடி குறையிறங்குகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் முஹேதீன் ஆண்டகை, ஷாகுல் ஹமீது ஆண்டகை முதலிய இறைநேசர்கள் மீதும் முனாஜாத்துக்களை பாடியுள்ளார். இப்பாடல்களை அன்றி தரீக்குஸ் சாலிஹீன் எனும் வசன நூல் ஒன்றையும் சூஃபியா சையீது ஆசியா உம்மாள் அரபுத்தமிழில் எழுதியுள்ளார். இவர் 1947ஆம் ஆண்டு மறைவுற்றார். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.